தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
பாவாடை பாவாடை, நாங்க பாத்திர மண்டத்தெல்லாம் வாங்கி முடிச்சிட்டு உனக்கு போன் அடிக்கிறோம். நீ ஏதாவது சவாரி இருந்துச்சுன்னா பாருடா. எக்கோ, நீங்க எத்தனை மணிக்கு முடியும்னு சொல்லுங்க, நான் கரெக்டா அத்தனை மணிக்கு வந்துடுறேன். கரெக்டாலாம் மணியே சொல்ல முடியாதுடா. சாமான் சட்டு வாங்குறதுக்கு முன்ன பின்ன ஆகும்ல. நீ கையில போனை வச்சுக்க, நாங்க போன் அடிச்சோன்னு வந்துரு. அப்படியே இல்லைனாலும் நீ சவாரி வந்துச்சுன்னா பாரு, நாங்க போகும்போது வேற ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறோம். எக்கோ, எப்படியும் மத்தியான சாப்பாடுக்கு நான் வீட்டுக்கு தானே போகணும். நீங்க என்ன 2 மணிக்கு மேலேயே வாங்க போறியே? வாங்கி முடிச்சுட்டு போன் அடிங்க, நானே வந்து ஏத்திட்டு போறேன்.
ஏக்கா, நீ எதுக்கு அவன் சவாரியை கெடுத்துட்டோமோன்னு வருத்தப்படுற? அது எங்கிட்டாவது போய் ஒரு புளிய மரத்தடி ஆல மரத்தடின்னு வண்டியை போட்டுப்புட்டு ஹாயா படுத்து தூங்கிக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான். அதுவாது சவாரி பார்க்கறதாவது.
நீங்க என்னைய ரொம்ப டேமேஜ் பண்றீங்க மயிலாட், அப்புறம் பாத்துக்கிறங்க சொல்லிவிட்டேன்.
என்னடா உள்ளதைத்தானே சொன்னேன். இந்த பக்கம் போனா ஆண்ட்ரியா, அந்த பக்கம் போனா அருக்காணின்னு ஒண்ணுக்கு ரெண்டு பக்கம் வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிற. உன் சைஸுக்கெல்லாம் ரெண்டு தேவையாடா?
ஏக்கா, நானா தேடி போறேன், தானா அமையுதுக்கா. என்ன ஒண்ணு சொல்ற? பாவாடை, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, பாத்துக்கோ. அக்கோ, 30 வயசுல இப்பதாக்கா ஒரு ஃபிகர் செட் ஆயிருக்கு. அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அது சும்மா கல்யாணத்துல பார்த்த புள்ள, அதுக்கு சும்மா வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கு. நீ வேற என்னை தப்பாலாம் நினைக்காத. ஐ ஆம் குட்டு பாய்.
குட்டு பாயா இல்ல குட்டையான பாயா? ஆனா பாவாடை அந்த காலத்திலேயே சரியா தாண்டா சொல்லி வச்சிருக்காங்க. நெட்டையை நம்பினாலும் குட்டையை நம்ப கூடாதுங்கிறது சரியா தானே இருக்கு.
அடி வாங்கடி, பாவம் அவனை போட்டு காலையிலேயே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காளுக. வாங்க போய் பாத்திரம் வாங்குவோம் வாங்க. எக்கோ, பாத்திரம் வாங்க வரையில நல்ல பக்குவமான ஆளா பார்த்து கூட்டிட்டு வரணும்க்க. இந்த நெடுவாளி அக்காக்கெல்லாம் என்ன தெரியும்? அது வீட்லயே அது சோறாக்கி குழம்பு வச்சிருக்காது, அதை கூட்டிட்டு வந்து பாத்திரம் வாங்க போறியாக்க நீ?
ஏலே டோரி கண்ணா, எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கிளம்பு கிளம்பு. கொஞ்சம் விட்டா போதுமே, சந்துல சிந்துவாட காத்துக்கிட்டு இருப்பாங்களே.
<laughs> சரிடா பாவாடை, நீ இப்ப கிளம்பு கிளம்பு. விட்டா உன்னிட்ட விடிய விடிய அவ வம்பிழுத்துக்கிட்டு இருப்பா. ஓகே ஓகேக்கா, பாய் பாய்.
ஏய் நூடுல்ஸ் மண்டை, எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலை பார்க்குற? நான் தான் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன்ல.
வேண்டுதல் வச்சா நிறைவேற்றணும் ஜீவா, நீ கொஞ்சம் தள்ளிக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சது.
அதான் இவ்வளோ நேரம் சுத்தி இருக்கல, போதும் எந்திரி.
அவ்வளோதான்டா, வேண்டுதல் வச்சதை முழுசா நிறைவேற்றலைன்னா கடவுள் நமக்கு கொடுக்கறது மட்டும் எப்படி முழுசா கொடுப்பாங்க? இவ்வளவு தூரம் நம்மளுக்காக நல்லதை நடத்தி கொடுத்த கடவுள் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுக்கணும்ல, அதுக்கு தெய்வத்தோட அனுகிரகம் வேணும்ல ஜீவா.
அதான் இவ்வளோ நேரம் சுத்திட்டு இருக்கியே, இது பத்தாதா?
எட்டு தடவை சுத்தி வந்துட்டேன் ஜீவா. இது 9வது ரவுண்டு. இதோட அவ்வளோதான், நான் எழுந்துப்பேன். கொஞ்சம் தள்ளிக்கோடா ப்ளீஸ்.
ஆனா ஏன் தான் அப்படிலாம் அடம் பண்றியோ தெரியலடி.
சாமி விஷயத்துல எல்லாம் கோவப்படக்கூடாது, இல்லைன்னா சாமி கண்ணை குத்திடும்.
ஆ, சாமி தான் வந்து இப்படிலாம் பண்ணுன்னு சொல்லுச்சு பாரு. அட மண் சோறு திங்கிறது, இப்படி முட்டி போட்டு நடக்கிறது, இதெல்லாம் மனுஷங்களா கண்டுபிடிச்சது. இப்படி நீங்களா எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு சாமி மேல தூக்கி பழிய போடாதீங்க. சரி சரி, சுத்திட்டு வா.
<laughs> அவ்வளோதான் ஜீவா, வா வா.
போதும்டி, அதான் சுத்தி வந்துட்டேல, இனி எந்திரி. எவ்வளோ நேரமா பண்ணிட்டு இருக்க, கால் வலிக்கலையா உனக்கு?
என்ன கத்திக்கிட்டே வர? இதுக்கு நீ வெளியிலேயே இருந்திருக்கலாம்ல.
நீ கஷ்டப்படுறதெல்லாம் என்னால பார்த்துட்டு இருக்க முடியலடி. உன்னை எப்போதுமே சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுற வேணாம். ஏன் முன்னாடி வந்து நீ இப்படிலாம் தேவையில்லாம கஷ்டப்படும் போது மனசுக்கு எவ்வளவு சங்கட்டமா இருக்கு தெரியுமா?
லூசு, நீ ஏன் கஷ்டப்படுற? நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த கடவுள் சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்றது இல்லையா?
கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீன்னா ஒரு சூடத்தை ஏத்தி வச்சு நன்றி சொல்லு. இல்ல நல்ல ஒரு பெரிய மாலையா வாங்கிட்டு வந்து திருப்தியா போட்டு சாமி கும்பிடு. இப்படி எல்லாம் உன்னை வருத்திக்கிட்டு சாமி கும்பிடணுமா? இப்ப காலெல்லாம் எவ்வளவு வலி இருக்கும்ல. அதுவும் 9 ரவுண்டு இவ்வளவு பெரிய கோவிலை சுத்தி வரணும்னா சும்மாவா இருக்கு? எவ்வளவு கல்லு மண்ணு, ஏன்டி இப்படி கஷ்டப்படுற?
ஜீவா, என்னை வேண்டாவே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த அத்தை என் வீடு தேடி வந்து எனக்கு பூ வச்சுட்டு போனதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் கடவுளோட அனுகிரகம் இல்லாம நடக்குமா சொல்லு? அதுலயும் கயல்விழி வீட்டுக்கு போய் அத்தையே அவங்க வீட்டுல பேசியிருக்காங்க, அந்த பொண்ணும் ஓகே சொல்லியிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு ஜீவா. இது எல்லாமே மனுஷங்களால நடக்குமா சொல்லு? தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு இருக்கிறதுனால தானே நடக்குது.
ஏ, அந்த பொண்ணு ஓகே சொல்றதுக்கெல்லாம் என்னடி இருக்கு? அவ ஓகே சொல்லலைன்னா நான் உன்னை விட்டுட்டு அவளையா கல்யாணம் பண்ணிக்க போறேன்? அந்த பொண்ணு நல்ல மெச்சூர்டான பொண்ணு தான், அதனால புரிஞ்சுக்கிட்டா.
அவ எவ்வளோ மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணாலும் ஒரு பொண்ணோட இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் ஜீவா அந்த பொண்ணோட பெயின் என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஒரு பொண்ணா அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அவ மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பாவம் இல்லடா கயல்விழி, அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய அமையணும், அவளுக்கு நல்ல வரன் அமைஞ்சு அவ சந்தோஷமா இருக்கணும்னு அவளுக்காகவும் சேர்ந்து தான் நான் வேண்டிக்கிட்டேன் ஜீவா.
<laughs> சரி வா சாமி கும்பிடலாம்.
ஏன் ஏன் சிரிக்கிற? இப்போ எதுக்குடா சிரிச்ச?
ஒன்னும் இல்லடி, வா போலாம்.
நீ சொல்லு, ஏன் நக்கலா சிரிக்கிற?
நூடுல்ஸ் மண்டை இல்லடி, நீ அந்த பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டுதல் பண்ணிட்டு இருக்க. ஆனா அந்த குடும்பமே சேர்ந்து நீ நாசமா போகணும்னு சாப விட்டுட்டு இருக்கு. இதுல எதைத்தான் கடவுள் ஏத்துப்பாருன்னு தெரியல, அதை நினைச்சு சிரிச்சேன்.
அவங்க என்னை எப்படி வேணா நினைச்சிட்டு போட்டும் ஜீவா, அவங்க பார்வையில நான் தப்பானவளை கூட தெரியல. ஆனா நான் உன் விஷயத்துல கேட்டுக்கிட்டதெல்லாம் அந்த கடவுள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது எனக்கு ஜீவாவை கொடுத்துருன்னு மட்டும்தான்டா கேட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைச்சதில்லை. என் ஜீவா மட்டுமாவது எனக்கு இருந்தா என் வாழ்க்கையில நான் தவிர விட்ட எல்லாத்தையுமே எனக்கு திருப்பி கொடுத்தது மாதிரி இருக்கும் ஆண்டவான்னு என் ஜீவாவை மட்டும் எனக்கு கொடுத்துருன்னு நான் உருகி கேட்டுக்கிட்டேன். அது மட்டும்தான் ஜீவா நான் பண்ண தப்பு. மற்றபடி கயல்விழிக்கு நான் துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லைடா.
லூசு நூடுல்ஸ் மண்டை, இப்ப எதுக்கடி அழுதுட்டு இருக்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. வா சாமி கும்பிடலாம்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி.
என்ன மேடம், ஹாப்பியா? கிளம்பலாமா?
ம், ஓகே ஜீவா. ஆ.
ஏய், என்னாச்சுடி?
ஐயோ, கால் வலிக்குது ஜீவா.
லூசு, இதுக்கு தானே சொன்னேன். அப்படியே நல்ல உடம்பு மாதிரி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பா. உன் உடம்பு லட்சணத்துக்கு இதெல்லாம் தேவையாடி? இங்க பாரு, இப்ப கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு கிடக்க பாரு.
ஆ, இப்ப எதுக்கு திட்டுற?
திட்டாம கொஞ்சுவாங்களா உன்ன? இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொன்னா கேக்குறியா நீ? இப்ப பத்தியா கால் வலிக்குதுன்ற, இப்ப எப்படி நடந்து வருவ?
நான் ஏன் நடக்கணும்?
அப்ப என்னடி பண்ண போற? இங்கேயே உட்காந்துக்க போறியா?
ஆ, உட்காருவாங்க. நீ எதுக்கு இருக்க? தூக்கிட்டு போ.
கையில் மிதக்கும் கனவானே கைகால் முளைத்த.
ஆளை பாரு, என்னால முடியாதுப்பா.
இப்ப மட்டும் நீ என்ன தூக்கிட்டு போல, இந்த கோவிலை விட்டு நான் வரமாட்டேன்னு இங்கே உட்காந்துப்பேம்மா.
சரி சரி, உட்காந்துக்கோ. பாய் பாய்.
ஜீவா, வெவ்வ வெவ்வ, எப்படி தூக்க வச்சேன் பாத்தியா?
ஆளை பாரு, குழந்தை மாதிரி பண்ணிக்கிட்டு.
ஏய்.
அம்மாச்சி.
அம்மாச்சியா? யாருக்கு யாருடா அம்மாச்சி? நம்ம வீட்டு புள்ளைய வேணான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒருத்திய தூக்கிக்கிட்டா சுத்திக்கிட்டு தெரியல. நீலாம் நல்லா இருக்க மாட்டடா. கோயில் வாசல்ல வச்சு சொல்றேன், இவளை கல்யாணம் பண்ணா நீ விளங்கவே முடியாதுடா. பத்தா வாங்க பத்தா, போயிடலாம்.
அம்மாச்சி, கயல் வெளியே எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கிறா. நீங்க ஏன் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ அந்த தங்கமான புள்ள மனச புரிஞ்சுக்கிறாம எவ்வளவு ஒருத்திய தேடி போயிட்டு அவ புரிஞ்சுக்கிருவானா சொல்ற? நீலாம் எப்படிடா நல்லா இருக்க முடியும்? என் பேத்திய கருக விட்டுப்புட்டு நீலாம் நல்லா வாழ்ந்துட முடியுமா? அப்பத்தா, ஏன் அப்பத்தா தேவையில்லாம பேசுறீங்க? வாங்க அப்பத்தா, போயிடலாம். சின்ன பிள்ளையில இருந்தே நீதான் புருஷன் நீதான் எல்லாமேன்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தவடா அவ. அவ மனச கருக விட்டுட்டு எவ்வளவு ஒருத்திய தேடி போயிட்டில. அந்த ஆண்டவன் இருக்கான்டா, எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். ஆடு, உன்னால எம்புட்டு முடியுமோ அம்புட்டு காடு. என் மக வீட்டு புள்ளையா இருந்தாலும் சொல்றேன், மனசு நொந்து சொல்றேன்டா, நீலாம் நல்லாவே இருக்க முடியாது. அப்பத்தா, ஏன் அப்பத்தா தேவையில்லாம பேசுறீங்க? கோவிலுக்கு வந்தா நிம்மதியா இருக்கலாமேன்னு வந்தேன். இங்கேயும் வந்து என் நிம்மதி கெட்டு போற மாதிரி நடந்துக்காதீங்க அப்பத்தா. ப்ளீஸ் வாங்க, வீட்டுக்கு போயிடலாம். என் புள்ள மூஞ்சிய பாருடா. நம்ம விரும்பினவனை எந்த சூழ்நிலையிலையும் யாரா இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, அவனுக்கு எந்த சாவுமும் விடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காகவே உன்னைய நினைச்சே வாழ்ந்துகிட்டு இருக்காடா. ஆனா இப்பேற்பட்ட புள்ளையெல்லாம் வேணான்னு ஒதுக்கிட்டு போறீல பாருடா, கடவுள் உனக்கு கண்டிப்பா கூலிய கொடுத்தே தீர்வான்டா.
அம்மாச்சி.
ஜீவா.
எப்படி பேசுறாங்க பாத்தியா? இவங்களுக்காக தானடி இவ்வளவு நேரம் முட்டி போட்டு வேண்டுதல் பண்ணிட்டு இருந்த. ஆனா ஓ மனசை இங்க யாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல. நீ யாருக்காக எவ்வளவுதான் வேண்டிக்கிட்டாலும் எவ்வளவுதான் நல்லது நினைச்சாலும் உனக்கு நல்லது நினைக்கிறதுக்கோ நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கோ இங்க யாரும் இல்ல அம்சா.
வேணாம் ஜீவா, வா போயிடலாம். கூட்டிட்டு போ, நல்லபடியா கூட்டிட்டு போ. என்னத்தான் பண்ணி மயக்கு நானு தெரியலையே. என் மக வீட்டு பிள்ளையவும் என் மயமுட்டு பிள்ளையவும் சேர்த்து கல்யாணம் பண்ணி வச்சு காலம் இருக்கிற வரைக்கும் கண்குளிர பார்த்து சந்தோஷப்படலான்னு நினைச்சு காத்துக்கிட்டு இருந்தேன். என் கனவுல எல்லாம் மண்ணள்ளி போட்டுட்டு போறீல. போ, நீ நல்லா இருப்ப, போ.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
அம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
தம்பி, இட்லி கடை ஒண்ணு ஆரம்பிக்கலான்னு இருக்கான். சும்மா சிம்பிளா தள்ளு வண்டியில போட்டுட்டேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க வந்திருக்கான். எல்லாமே உங்க கடையில இருக்கும்ல?
அக்கா, எங்க கடையில பாத்திரம் மட்டும் இல்ல, அம்மியில இருந்து ஆட்டுக்கல் வரைக்கும் அத்தனை ஐட்டங்களும் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன வேணும், என்ன மாதிரி வேணும்னு மட்டும் சொல்லுங்க. சும்மா எடுத்து தள்ளிடுவோம். நம்ம கடையில இல்லைனாலும் குடோன்ல இருந்து வர வச்சிடலாம்க்கா. உங்களுக்கு என்ன மாதிரி பொருள் வேணும்னு மட்டும் சொல்லுங்க. எத்தனை பேருக்கு இட்லியை விற்கணும், எத்தனை தண்டி அண்டா வேணும், எத்தனை தண்டி குண்டா வேணும்?
அடேங்கப்பா, அண்ணாச்சி பயங்கர விறுவிறுப்பால இருக்காரு. அண்ணாச்சி, நல்ல ஒரு 20-30 பேருக்கு சமைக்கிறது மாதிரி நல்ல பெரிய இட்லி குண்டானா எடுத்து போடுங்க. அதை பார்த்துட்டு மற்றதை டிசைட் பண்ணிக்கிறான். ஏன்னா அதுதான் மெயின் பிக்சரே.
சரிங்கம்மா, இந்த எடுத்து காட்டுறேன். அக்கா, இது பித்தளை, இது அலுமினியம். இது கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும், ரேட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுக்கு வெயிட்டும் அதிகம், ரேட்டும் அதிகம். உங்களுக்கு எது வசதின்னு பார்த்து எடுத்துக்கிறங்கக்கா.
மனசா, என்னம்மா செய்யலாம்? மாடனே, ஏதாவது பார்த்து எடுங்கட்டி. உங்களுக்கு தெரியாததா? நீங்க பார்த்து எடுங்கக்கா. இல்லம்மா, சும்மா கடைக்கு தானே சமைக்கிறேன். நம்ம என்ன சீருக்கா வைக்கிறோம்? அலுமினியத்துல தானே எடுத்துக்கிறோமா? என்னட்டி மனசா, என்ன சொல்ற? நீ சொல்றதும் சரிதான் நிக்கிலிக்கா. நம்ம என்ன கடைக்கு தானே வியாபாரம் பண்ண போறோம்? அலுமினியத்திலேயே நல்ல பெரிய சட்டியா எடுத்துக்கக்கா. ஆ சரிம்மா சரிம்மா. தம்பி, இந்த அலுமினியம் என்ன விலை? அதுக்கு கொஞ்சம் ரேட்டு பார்த்து சொல்லுங்க.
அக்கா, நம்ம கடையை பொறுத்தளவில் அநியாய ரேட்டெல்லாம் வைக்கிறது இல்லக்கா. எந்தெந்த பொருளுக்கு என்னென்ன நியாயமான விலையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம். நீங்க மற்ற பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு மொத்தமா பில் போட்டுக்கிறங்க. அப்ப இந்த அலுமினியத்தை தனியா வச்சிடவா?
ஆ ஆமாப்பா ஆமாப்பா, அதை மட்டும் வச்சிரு, இது வேணாம்.
அக்கா, இந்த வட்டாவும் அலுமினியம் தான், ஆனா நல்லா கனமா இருக்கும்க்கா. 40-50 பேருக்கு தாராளமா சாம்பார் வைக்கலாம். பிரியாணி கிண்டினீங்கன்னா கூட 25-30 பேர் தாராளமா சாப்பிடலாம்க்கா. எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா பார்த்து எடுத்துக்கிறங்க.
ஏக்கா, இத்த தண்டி சட்டியா வேணும்? சாம்பார் வைக்கிறது கொஞ்சம் தானமான சட்டியா இருந்தா தேவலை தானம்மா. என்னைக்கு கூட்டம் இருக்கும் என்னைக்கு கூட்டம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏதுக்கும் கொஞ்சம் பெரிய சட்டி இருக்கிறது நல்லது தானே. ஒய்யாம வந்து வாங்க முடியாது இல்லாட்டி. ஆ ஆமாக்கா ஆமாக்கா, நானும் அதை யோசிக்கவே இல்லை. விலை கூட வருமேன்னு பார்த்தேன்.
அக்கா, நீங்க கேட்கிற மாடல்ல நம்ம கிட்ட எல்லா பாத்திரமும் இருக்கு. அது விலை அதிகமா வரும், ஆளுக்கு நிறைய வராதுன்னு நினைச்சீங்கன்னா இங்க பாருங்க, 10 லிட்டர் குக்கர் சைஸ்ல ஒரு பாத்திரம் இருக்கு. இதுவும் நல்லா அலுமினிய கடாய் தான்க்கா. நல்லா அழுத்தமான கடாய். ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தாலும் பாத்திரம் நல்லா குவாலிட்டியா இருக்கும்க்கா. இதை வேணும்னா பாக்குறீங்களா?
பாருடி வனசா, ரெண்டுல எது சரியா வரும்னு பாரு. எல்லாரும் பார்த்து எடுத்தா தானே பாத்திரம். அடனே, நீ என்னடி சொல்ற?
இல்லக்கா, வாங்கும் போதே கொஞ்சம் பெரிய பாத்திரமா தானமானதா வாங்கிட்டோம்னா அடிக்கடி மாத்திக்கிட்டு இருக்கிற வேலை இருக்காது. கூட்டம் கொஞ்சம் நல்ல நாள் பெருநாளுக்கு அதிகமா வந்துச்சுன்னா தேவைப்படும்லக்கா. நம்ம கொஞ்சமா வச்சுட்டு கூட வேற பாத்திரத்துல மாத்தி வச்சுக்கலாம்ல.
ஆமா வனசக்கா, சாம்பாரை வச்சுட்டு நம்ம என்ன அடுப்புல அப்படியேவா வச்சிருக்க போறோம்? எப்படியும் தூக்குவாளியில மாத்தி தானே அப்படி இப்படியும் கொண்டு போய் சப்ளை பண்ண போறோம். அதுக்கு இது சரியா இருக்கும்லக்கா. எதுக்கு சின்னது நொட்டு நொட்டா வாங்கிக்கிட்டு? என்ன சொல்றியோ பார்த்து வாங்குங்க.
ஆமா ஆமால, நம்ம தான் தூக்கு வழியில சோமாரிக்கிறோம்ல. ஏக்கா, அப்ப அந்த பெருசே ஓகே தான்க்கா. இந்த சின்னது என்னத்துக்கு? காசுக்கு பிடிச்ச தெண்டந்தே, நான் கொஞ்சம் செலவு குறையுமேன்னு பார்த்தேன்.
செலவெல்லாம் இப்ப யோசிக்காதீங்க. வாங்கணும்னு முடிவு பண்ணி ஆளும் பேருமா காசை கொண்டுட்டு வந்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு செலவு பார்த்துக்கிட்டு? கூட குறைய வந்துச்சுன்னா அப்புறமே போட்டு பார்த்துக்கறலாம். ஏக்கா, வாங்க வேண்டிய பொருட்களை கரெக்டா வாங்கிடணும்க்கா. காசுக்கு பார்த்துக்கிட்டு அங்க போய் நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க கூடாதுல்ல.
ஆமா மனசா, காசை பார்க்காம பொருளை பார்த்து எடுப்போம். காசுக்கு பார்த்தோம்னா அப்புறம் அங்க போய் சிரமப்படணும்ல. ஆ சரிக்கா சரிக்கா, அப்ப அதுக்கேத்தது மாதிரியே பாத்துக்கிருவோம். அப்ப அந்த பெரிய சட்டியை தானே எடுக்கா? தம்பி, இந்த பெரிய டவரா இருக்கட்டும், அந்த சின்னதை வச்சிருங்கப்பா.
ஆ சரிங்கக்கா, உங்க விருப்பம் தானே. அக்கா, கடாய் நம்மகிட்ட நல்லா இரும்புலையும் இருக்கு. ஹோட்டலுக்கெல்லாம் இந்த மாதிரி கடாய் தான்க்கா இப்போ அதிகமாக சேல் ஆகுது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா பாருங்க, இல்லைன்னா அலுமினியத்திலே எடுத்து தரேன்.
இல்லப்பா, சட்னி இட்னி தாளிக்கிறதுக்குதே இரும்பு கொஞ்சம் விலை அதிகமா இருக்குமே.
அன்னைக்கிளிக்கா, சட்னி தாளிக்கிறதுக்குன்னு மட்டும் ஏன் நினைக்கிற? இப்போதைக்கு சட்னியை தாளிச்சு வைப்போம். அதுக்கப்புறம் வடை கிட போட்டோம்னா எல்லாத்துலயும் கொஞ்சம் பிசினஸ் பார்க்கலாம்லக்கா. இரும்பு கடாய்னா பலகாரம் சுடுறதுக்கு வசதியா இருக்கும்ல. அதையே பாரு, ஒரு செலவா போயிரும்ல.
ஆமா லெட்டி நெடுவாளி, வடை இட போடலாம்ல.
அட ஆமா நிக்கிலிக்கா, வெறும் இட்லியை இட்லியை சுட்டு தோசையை தோசையை ஊத்துனோம்னா யார் வருவா? ரெண்டு இட்லி ஒரு வடைன்னு கேட்டு சாப்பிட்றவங்க என்னைய மாதிரி எத்தனை பேரு? அதுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாய் வாங்கி போட்டோம்னா அது வாட்டுக்கு கிடக்கும்க்கா. இரும்பு கடாயில சமைக்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான சாப்பாடை கொடுக்குறோம்னா அள்ளி விடுவோம், வந்து கூட்டம் குமியும்ல.
அடியே, ஆரோக்கியமா தாண்டி சமைச்சு கொடுக்க போறேன். நீ என்னடி புருடா விடுறது மாதிரியே பேசுற?
இல்லக்கா, ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வேற என்ன?
அது சரி, நல்லால பேச்சுக்கு சொன்னாவ.
அக்கா, அப்ப இந்த கடாய் ஓகேங்களா?
ஆ சரிப்பா தம்பி, இதுவே இருக்கட்டும். இந்த அள்ளி ஊத்துறதுக்கு கரண்டி, இந்த தாளிப்புக்கு உள்ள சின்ன சின்ன இந்த கொத்து மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கொத்து கரண்டி, அள்ளி ஊத்துற கரண்டி எல்லாம் எடுத்து காட்டுறீங்களாப்பு?
இந்த மாதிரி ஓகேவாக்கா? இது மாதிரியான்னு பாருங்க.
ஆ இது சரியா இருக்கும்பா. இதுல தாளிச்சுக்கிறலாம், அதுல அள்ளி ஊத்திக்கிறலாம். இதுவே இருக்கட்டும் இருக்கட்டும், ரெண்டையும் வைங்க.
ஆ ஓகே ஓகேக்கா. தட்டு டம்ளர் என்ன அந்த மாதிரி ஏதாவதுக்கா? அதெல்லாம் பிளாஸ்டிக்ல பாக்குறீங்களா இல்ல சில்வர்லயே பாக்குறீங்களா?
சிலுவரு என்னட்டி என்னட்டி வாங்கலாம்? எனக்கு அதுல ஒன்றும் பிடிபடலையே. ஹோட்டல்ல எல்லாம் எதுல வச்சிருப்பாங்க?
ஏக்கா, மேக்சிமம் தள்ளுவண்டி கடைகள் எல்லாம் பிளாஸ்டிக்ல வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம எல்லாம் சில்வர்லயே கொடுப்போம். குவாலிட்டியா கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்ப நல்லதா கொடுக்கணும்ல. என்னத்துக்கு பிளாஸ்டிக்ல கொடுத்துக்கிட்டு? இப்பெல்லாம் பிளாஸ்டிக் கெடுதல்னு வேற சொல்றாங்கல்ல.
ஆமா நிக்லிக்கா, பிளாஸ்டிக் தட்டை வச்சு அதுக்கு மேல இலைய வச்சாலும் சாப்பாட்டோட சூடு ஏதோ பிளாஸ்டிக் தட்டுல பட்டு ஏதோ கிருமி வந்து ஏதோ சீக்கு பேக்கெல்லாம் வரும்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம எப்போதும் போல சில்வர்லயே கொடுத்துடலாம்க்கா, அதுதானே நல்லது. ஆமா நிக்லிக்கா, பிளாஸ்டிக் பிளேட்டுனா கூட கொஞ்சம் உடையும், அப்புறம் டம்ளர் எல்லாம் கூட கண்டமேனிக்கு அங்கிட்டு இங்கிட்டுன்னு தூக்கி போட்டுருவாங்க. சில்வர்னா பேர் எழுதி போட்டோம்னா அது பாட்டுக்கு கிடக்கும்ல.
ஆ சரிம்மா சரிம்மா, அப்ப அதுவும் சில்வர்லயே வாங்கிடுவோம். தம்பி சில்வர்ல தானே எடுத்து கொடுங்க.
ஆ சரிங்கக்கா. இந்த மாதிரி டம்ளர் ஓகேவாக்கா?
ஆ இது சரியா இருக்கும்பா. இதை காட்டி சின்னதா வச்சோம்னா ஒய்யாம அள்ளி அள்ளி வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. இதுவே இருக்கட்டும். இதுல ஒரு 5 செட்டு வச்சிருங்க, போதும் போதும்.
ஆ ஓகேக்கா. அடுப்பு மாதிரி ஏதாவது பாக்குறீங்களாக்கா? நம்ம கிட்ட ஒத்த அடுப்பெல்லாம் வந்திருக்கு. வேணும்னா ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்க.
நிக்லிக்கா, ஸ்டவ்லயே வைக்க போறோம், விறகடுப்பு இல்லையா?
ஆடனே, இப்பெல்லாம் யாரு உட்காந்து விறகடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கா? பேசாம ஸ்டவ் அடுப்பே வாங்கிருவோம்டி.
அதெல்லாம் காசு உண்டுன்னு வராதா?
தம்பி உங்க அடுப்பு எங்களுக்கு தேவையில்லை, கிராமத்தாளுக்கு தானே, விறகடுப்புலயே வச்சு எரிச்சுக்கிருவோம். இருக்கட்டும்பா, இன்னொரு நாளைக்கு பாத்துக்கிறோம்.
அக்கா வேணும்னா காட்ட சொல்லுங்க, ரேட்டு எப்படி இருக்கு குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு பேசிக்கலாம்ல.
இல்லடி மாடனே, வாங்குற மாதிரி இருந்தா பார்க்கலாம்.
பாக்குறதுக்கெல்லாம் காசாக்கா கேட்க போறாங்க, சும்மா பாப்போமே.
ஆடனே, அடுப்பு விஷயத்துல அக்காக ரெண்டு பேருக்குமே மனசு ஒத்து போகல. சரி கழுதையை இப்ப கொஞ்ச நாளைக்கு அடுப்புல எரிப்போம், அதுக்கப்புறம் வேணும்னா ஸ்டவ் வாங்கிக்கிருவோம். அப்புறம் ஸ்டவ் வாங்கினோம்னா கேஸ் வாங்கணும், சிலிண்டருக்கு செலவாகும், நமக்கு வருமானம் எப்படி இருக்குன்னு தெரியல. எதுக்கு ஆரம்பத்திலேயே அகலக்கால் வச்சுக்கிட்டு படிப்படியா பாத்துக்கிறோம் டி.
அட ஆமா, ஸ்டவ் வாங்கினா கேஸ் சிலிண்டர்னா இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, நான் கூட இதெல்லாம் யோசிக்கல. நெடுவாளி பரவாயில்லடி, நீனும் வர வர குடும்பக்காரி ஆயிட்டு இருக்கியே.
அடியே, நானும் ஒரு குடும்பத்துக்கு மருமகளை வந்தவதாண்டி. சோறு திங்கத்தேன் தெரியும்னாலும் சோறாக்குற அடுப்புல என்ன வச்சு எரிக்கணும் கூட தெரியாம இருப்பேன். அடுப்பு பத்த வைக்க தெரியலனாலும் அடுப்பு எப்படி எரியுதுங்கிற நாலேஜ் எல்லாம் இருக்கு. சரி சரி, அடுத்த சாமானை இறக்குங்க. இந்த குடம் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் டம்ளர் வாங்கினா தண்ணி அள்ளுறதுக்கு குடம் வேணாமா?
அதோ எடுக்கிறேன் மேடம். மேடம், நீங்க எல்லாம் குவாலிட்டியா கேட்கறதுனால நான் பிளாஸ்டிக் எடுக்காம மண்பானை எடுத்திருக்கேன். இதுல உங்களுக்கு எது ஓகேன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இல்ல சில்வர்லயே பானை தந்துடணும்னாலும் நான் பானை தந்துடுறேன்.
மம்பானையில குடிக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப மழை பனிக்காலமா இருக்குல்ல, மம்பானையில வச்சா தண்ணி குளிந்து கிடக்கும். நீங்க சிலுவர் பனையை தானே கொடுத்துருங்கப்பா. ஆமா, நாங்க பங்குனி சித்திரையில வந்து இந்த மம்பானையை வாங்கிட்டு போய்க்கிறோம்.
ஆ ஓகே ஓகேக்கா, நான் உங்க விருப்பம் தான், நான் இருக்கிறதா சொன்னேன்.
ஆ வாங்கிக்கிறோம்ப்பா. ஆனா இப்ப வேணாம், அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு வாங்கிக்கிறோம்.
பாவாடை போன் அடிக்கிறதுல கரெக்டா இருப்பேன். ஹலோ சொல்லுடா பாவாடை.
ஏக்கோ வேலை முடிஞ்சிருச்சா என்ன? வீட்டுக்கு சாப்பிடத்தக்கா போறேன், வந்தீங்கன்னா அப்படியே உங்களையும் கூட்டிட்டு போயிருவேன்ல.
ஆ இந்த முடிஞ்சிருச்சு, வாங்கிட்டோம்டா பாவாடை. நீ வந்தீன்னா சரியா இருக்க, வாரியா?
ஆ சரிக்கா சரிக்கா, அங்கேயே நில்லுங்க, அந்த வந்துடுறேன்.
நல்ல பயடி, உடனே போன் அடிச்சு கேக்குறேன் பாரேன்.
எக்கோ, அப்படி ஒன்று நீ அவனை தப்பு கணக்கெல்லாம் போட்டுறாதே. பயவுள்ள வீட்டுக்கு சோறு திங்க போகுது. வரும்போது 250 ரூபா கொடுத்து வந்தோம்ல, போகும்போது நம்ம சோறு திங்கிறதுக்கு வெறும் ஆளாத்தான் போவோம். இவளுக்கு நாலு பேரையும் அள்ளி போட்டுட்டு போனோம்னா போக 250, ஒரு நாளைக்கு 500 ரூபா நம்ம கிட்ட மட்டுமே ஆயிடுமேன்னு அது பிளான் போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு. அது சரி தெரியாம நீ என்னமோ உட்காந்துக்கிட்டு பாவாடை நல்ல வேணாம்ல.
ஓஹோ, இதுல இம்புட்டு விஷயம் இருக்காடி.
அப்புறம் என்ன, எல்லாம் வியாபார யுக்திக்கா. இனிமே இட்லி கடை போட போறோம்ல, நம்மளும் இதெல்லாம் பழகிக்கிறேன்னு அப்பத்தானே பொழைக்க முடியும்.
அதுவும் சரிதாண்டி நெடுவழி, இப்பெல்லாம் உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுடி.
<laughs> ரொம்ப புகழாதீங்க, புகழ்ச்சி வேண்டாமே.
சரிப்பா தம்பி, அவளை அப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பாளுங்க. நீங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பில்லை போடுங்க. மொத்தமா உங்க கடையில தான் எல்லாத்தையும் வாங்கியிருக்கான். ரேட்டு கொஞ்சம் பார்த்து போடுங்க தம்பி.
அதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்லக்கா, பொருள் தரத்துக்கு ஏத்தது மாதிரி விலையும் சரியா இருக்கும். இந்த பாத்திரத்தை நீங்க வேற கடையில கொண்டு போய் காட்டினாலும் விலையே செக் பண்ணி பாத்துக்கிறங்க.
சரிப்பா சரிப்பா, பில்லை போடுங்க பில்லை போடுங்க.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த.
சுப்பிரமணி, ஆயிரந்தே இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னு போக போற உறவு இல்லைல. சரிதானே அனுசரிச்சு அன்னைக்கு கூட சந்தோஷமா வாழ பாருப்பா.
எம்மா, அவளுக்கு இருக்கிற திமிருக்கும் அவளுக்கு இருக்கிற ரப்புக்கும் கொஞ்ச நாளைக்கு விட்டு பிடிக்கணுமா. அவ பின்னாடியே போய்கிட்டு இருந்தாலும் ஒன்றும் சரிப்பட்டு வராது. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃப்ரீயா இருங்க.
புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை ஏதோ ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம்னா மனசு ஆறி போகும். ஏதோ இன்னைக்கு அடிச்சுக்கிருவாங்க நாளைக்கு கூடிக்கிருவாங்கன்னு விட்டுருவேன். என்னால எனக்கு காசு கொடுத்ததுனால உங்களுக்கு சண்டைங்கிறப்ப மனசுக்கு சங்கட்டமா இருக்குடா.
ஏம்மா, நான் தான் சொல்லிட்டேன்ல, பெத்ததாய்க்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அதை பார்த்துட்டு ஒதுங்கி போற அளவுக்கு எனக்கு கல்லு மனசு இல்லம்மா. உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் ஓடி ஏறத்தையும் செய்வேன். இப்போ என்ன லட்சக்கணக்கிலேயே தூக்கி கொடுத்துட்டேன். கழுத 40,000 ரூபா காசு, இதுக்காக அவ வீஞ்சிக்கிட்டு தெரிஞ்சானா தெரிஞ்சுட்டு போறா. எத்தனை நாளைக்கு தெரியவா சொல்லுங்க? எப்படி போனாலும் என்ன ஆனாலும் இங்கே தானே வந்தாகனே, பாத்துக்கறலாம் விடுங்கம்மா. ஒத்த ஒத்த ரூபா காசுக்கு சுப்பரமணிட்டு தானே வந்து நிக்கணும். எங்க போய் அவங்க உழைச்சு கொண்டுட்டு வந்துட போறாங்க?
இல்லப்பா, ஏதோ மாடு வாங்கியிருக்கான்னு சொல்ற, அப்புறம் அதுக்கும் காசு வேணுமில்லடா. நான் ஏதாவது நகை நட்டை அடமானம் வச்சுனாலும் அந்த 40,000 கொண்டுட்டு வந்து கொடுத்துட்றேன். மாட்டுக்காரன்ட்ட கொடுத்து மாட்டை கட்ட சொல்லுடா. அவ எங்கே போவா காசுக்கு?
ஏம்மா, மாடு கட்டணும் மாடு வாங்கணும்னு அவ தான் நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. இப்ப இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் மாடு வாங்கிட்டு போக. இப்ப மாட்டுல வர்ற வருமானம் அப்படியே குடும்பத்தை வந்து தாங்கி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அட ஏமா நீ வேற, என்னத்தையோ அதுக்கு தீவனம் புண்ணாக்கு வாங்கி போடுற காசு மாட்டு பாலில் வர்ற வருமானமும் எல்லாம் சரியாத்தான் இருக்கு. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வாங்கினோம்னா எல்லாம் செலவு தானே. நான் பாத்துக்கிறேம்மா. அவளை இப்படியே விட்டோம்னா சரிப்பட்டு வரமாட்டா. அவ மூப்புக்கு தெரியணும்னு அவ எத்தனை நாளைக்கு தெரியவா? என்னைக்கா இருந்தாலும் நம்ம காலடியில தானே வந்து விழுகணும். பாத்துக்கிறோம் விடுங்க. நீங்க எதுக்கு இதனால வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
பெத்தவளை கூட நினைச்சு பார்க்காம பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அவளுக்காக தானடா அப்படி வந்து ஒதுங்கி கிடக்குற. ஆனா அவளே ஒரு கட்டத்துல உன்னை மதிக்க மாட்டேங்கிறா, உன் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான்னு நினைக்கல மனசுக்கு சங்கட்டமா இருக்காதா?
அம்மா மாடு கத்துது, நான் போய் மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேன், நேரம் ஆயிருச்சு. 4 மணிக்கெல்லாம் நான் பால் வச்சேன்னு. எங்கள்கிட்ட தான் யாரும் பால் வாங்குறது இல்லையே. டிப்போக்கு கொண்டு போய் வேற ஊத்திட்டு வரேனே. அப்ப நான் கிளம்புறேன், நீங்க பாத்துக்கிறீங்களா?
சரிடா, அப்ப நானும் இந்த மாட்டுக்கு தண்ணி வைக்க போகணும். இந்த கேசரிய திண்டு கூட பார்க்க மாட்டேங்கிறியடா. உன் தங்கச்சி உங்களுக்காக ஆசையா செஞ்சு கொடுத்து விட்டா.
இல்லம்மா, அவளுக்காக செஞ்சதை நான் தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. அப்புறம் என்னத்துக்கு இன்னும் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கியே? பேசாம வீட்டுக்கு தானே எடுத்துட்டு போய் அதுகிட்ட கொடுங்க.
அடுப்படியில கொண்டு போய் மூடி வைடா. நீ திங்கலைன்னா என்ன, என் பேத்தி மார்களாவது எடுத்து தின்னுட்டு போறாளுக. கொண்டுட்டு வந்துட்டு திருப்பி கொண்டுட்டு போனா உன் தங்கச்சி கசட்டப்படுவாடா.
சரி சரி, வருத்தப்படாதீயே. உங்க பாசம் இங்க யாருக்கு தான் புரியுது. நான் போய் பிள்ளைகள்ட்ட கொடுக்குறேன், கொடுங்க.
சரிடா சுப்பிரமணி, அப்ப நானும் வாரேன். அம்மா நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொன்னேன், எத்தனை மணிக்கு கிளம்புனேன்?
10 மணிக்கு மேலதாம்மா எஸ்ஐ வர சொல்லியிருக்காரு. 10:30 மணி பஸ்ஸுக்கு போனா சரியா இருக்கும்.
சரிப்பா, அப்ப நான் போய் லைலாட்ட சொல்றேன்.
பயத்துறாம சொல்லுங்கம்மா. நாலு கடத்த கடத்த நம்மளுக்கு தான் பிரச்சனை. 15 பவன் நகைனா என்ன சும்மாவா இருக்கு?
சரியா, நான் சொல்றேன். மாடு கத்துதுப்பா, நீ போய் பாரு போ.
எவ்வளோஜி, இந்த அண்ணன் வாரேன் வாரேன். அக்கா பார்த்து பார்த்து பிடிக்கா, தோசை கல்லு கனமா இருக்கு. இப்படின்னு கீழே ஓட்டோம்னா சுத்தமா வீணா போயிரும்.
எம்மாடியோ, சரியான வெயிட்டடி, பார்த்து அந்த கட்டில வையி.
எப்பாடி, மெதுவா மெதுவாட்டி மாடனே, ஒரு சாக்கு இக்குல போட்டு கட்டி கொடுக்க கூடாது. இம்புட்டு பாத்திரத்தையும் சும்மா அள்ளி விட்டுட்டாங்களே.
அக்கா, நம்ம சாக்கு கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க. ஆட்டோங்கிறதுனால அள்ளி போட்டு கட்டி விட்டுட்டாங்களாட்டிருக்கு. அடியே, என்னடி நடக்குது இந்த வீட்டுக்குள்ள? இல்ல என்ன நடக்குதுன்னு கேக்குறேன்.
சரி, மொத மொதன்னு நல்ல காரியத்துக்கு வந்து சாமான் இறக்குறான், பூனை வந்து குறுக்கால நிக்குதக்கா.
அடியே நெட்ட குரங்கு, யார பார்த்து பூனை குறுக்கால போகுதுங்கிற?
ஐயோ ஆத்தா, குறுக்கால போகுதுன்னு எங்க சொன்னேன்? குறுக்கால நிக்குதுன்னு தானே சொன்னேன்.
என்னடி எல்லாரும் சேர்ந்து என் குடும்பத்தை நாசமாக்கலான்னு பிளான் போறீங்களா? பிளானு
யார் வந்து நாசமாக்க பாக்குறா? என் குடும்பத்தை தான் நீனு உன் மகளை நாசமாக்குறதுக்கு திட்டம் திட்டிக்கிட்டு திரியிறியே. ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில வாங்க அம்மா சொல்லிட்டேன். 12 வரைக்கும் பத்தாது, நடுமணிக்குள்ள வந்து நிக்கிறிய ஆள் இல்லாத நேரத்துல.
ஏன் புள்ள இருக்கிற வீட்டுக்கு யாரு இருந்தா என்ன, யாரு இல்லைன்னா என்னடி? உன்னைய வச்சுக்கிட்டாடி இங்க சட்டம் நடக்குது. அதனால தானடி என் மயன் வச்சு அவனுக்கு பெரிய ஆப்பா.
பாருங்க பங்கசாத்தா, நாங்க ஒரு தொழில் தொடங்குறதுக்காக சாமான் சட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப நிக்கிறோம். நல்ல காரியம் பண்ற இடத்துல தேவையில்லாம நாரதர் வேலை பார்க்காதீங்க. உங்களாலதான் இந்த குடும்பம் அவாறு வாரா ரெண்டு வட்டு போய் கிடக்கு. மேற்கொண்டு 7-8 எலும்புச்சம்பளத்தை புழிஞ்சு விட்டு செய்வனை வச்சுட்டு போயிடாதீங்க. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
எங்க வந்து நின்றுகிட்டு யாரடி காலி பண்ண சொல்றிய? ஒழுங்கு மரியாதையா அத்தனை பேர் வீட்டை விட்டு வெளியில போங்கடி.